Akilam media நேயர்களுக்கு வணக்கம். முடிவுக்கு வரும் போர். துருக்கியில் இன்று ரஷ்யா உக்ரைன் நேரடி பேச்சுவார்த்தை, புடின் பங்கேற்பு. உக்ரைன் மீது ரஷ்யா கடந்த மூன்று ஆண்டுகளாக போர் தொடுத்து வருகிறது. இந்த போரை நிறுத்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி செய்தார். ஆனால் அது பலனளிக்கவில்லை. இந்நிலையில்தான் போர் தொடங்கி மூன்று ஆண்டுகளை கடந்த பிறகு முதல் முறையாக இன்று துருக்கியில் வைத்து ரஷ்யா உக்ரைன் பிரதிநிதிகள் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்த உள்ளனர். இதில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி பங்கேற்பதாக தகவல்கள் வெளியான நிலையில் தற்போது ட்விஸ்ட் ஏற்பட்டுள்ளது. உக்ரைன் மீது ரஷ்யா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் போரை தொடங்கியது. இந்த போர் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. மூன்று ஆண்டுகளை கடந்தும் போர் என்பது தொடர்ந்து வருகின்றது. இந்த போரில் இராணுவ வீரர்கள், பொதுமக்கள் என்று பல ஆயிரம் பேர் பலியாகியுள்ளனர். இந்த போரை நிறுத்த பல நாடுகள் முயற்சி மேற்கொண்டு வருகின்றன. ஆனால் அது பலனளிக்கவில்லை. குறிப்பாக அமெரிக்க அதிபராக கடந்த ஜனவரியில் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றார். அதன் பிறகு அவர் போரை நிறுத்த தீவிரம் காட்டினார். போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்க பிரதிநிதிகள் தனித்தனியாக ரஷ்யா மற்றும் உக்ரைனுடன் பேசினர். அது மட்டுமின்றி வெள்ளை மாளிகைக்கு சென்று உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து பேசினார். அந்த சந்திப்பு பிரச்சனையில் முடிந்தாலும் கூட அதன் பிறகு அமெரிக்கா சொல்வதை கேட்க தொடங்கிய அதிபர் ஜெலன்ஸ்கி இதையடுத்து மீண்டும் போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை தீவிரமானது. இதற்கிடையேதான் கடந்த எட்டாம் திகதி முதல் பத்தாம் தேதி வரை உக்ரைன் மீதான போரை மூன்று நாட்களுக்கு ரஷ்யா தற்காலிகமாக நிறுத்தியது. இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்ததன் எண்பதாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி போர் நிறுத்தம் அமலானது. அதன் பிறகு மீண்டும் போர் தொடங்கி நடந்து வருகின்றது. இதற்கிடையேதான் மே பதினைந்தாம் தேதிக்குள் நேரடி பேச்சுவார்த்தைக்கு வரும்படி உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு ரஷ்ய அதிபர் புடின் அழைப்பு விடுத்தார். அதாவது உக்ரைனில் முப்பது நாட்கள் தற்காலிகமாக போரை நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்கா சார்பில் ரஷ்யாவுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் அதனை புடின் ஏற்கவில்லை. முதலில் உக்ரைனுடன் பேச வேண்டும், அதன் பிறகுதான் அது பற்றி முடிவு எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன் பிறகுதான் உக்ரைனை போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு புடின் அழைப்பு விடுத்தார். அதன் அடிப்படையில் உக்ரைன் ரஷ்யா இடையே இன்று துருக்கியின் இஸ்தான்புல்லில் பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையே போர் தொடங்கி மூன்று ஆண்டுகள் கடந்த நிலையில் இரு நாடுகளும் நடத்தும் நேரடி முதல் பேச்சுவார்த்தை இதுவாகும். இதற்காக உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் அவரது பிரதிநிதிகள் துருக்கி சென்றுள்ளனர். இந்த பேச்சுவார்த்தையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பங்கேற்பார்கள் என்று கூறப்பட்டது. ஆனால் புடின், டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோர் பங்கேற்கவில்லை.
அதேவேளையில் ரஷ்யா சார்பில் மூத்த அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளனர். அதன்படி ரஷ்யாவின் வெளியுறவுத்துறையின் துணை அமைச்சர் மிக்கேல் காலுஜின், பாதுகாப்புத்துறையின் துணை அமைச்சர் அலெக்சாண்டர் போமின், ரஷ்ய இராணுவ உளவுத்துறை தலைவர் இகோர் கோஸ்கியூகோவ் உள்ளிட்டவர்கள் பங்கேற்க உள்ளனர். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் பங்கேற்காததால் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் இதில் பங்கேற்க மாட்டார் என்று சொல்லப்படுகின்றது. அதற்கு பதில் அவர் தனது பிரதிநிதிகளை வைத்து பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்றும் கூறப்படுகின்றது. இருப்பினும் உக்ரைன் சார்பில் அதிபர் ஜெலன்ஸ்கி பேச்சுவார்த்தையில் பங்கேற்கிறாரா, இல்லாவிட்டால் உக்ரைன் பிரதிநிதிகள் பங்கேற்கிறார்களா என்பது கடைசி நேரத்தில் தான் தெரியும் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற உலகத்தின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.